த்துக்கு கொண்டு வந்து லட்சோ உயிரை காத்திட்டு

திமுகவுடைய ரெண்டு மூணு ஐயாவை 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 குழப்பிட்டு இருக்கிறாங்க அவருக்கு நல்லா தெரியும் என்ன எது இந்த நிலை திமுக கைகூலிகள் பார்வட்டியார இல்லாதது வந்து எனக்கு ரொம்ப ஒரு மன வேதனை மனசு எனக்கு ஆனாலும் இதையெல்லாம் இதெல்லாம் நாம் லட்சியங்களை அடையவும் நிச்சயமாக வருகின்ற ஆட்சி நம்ம ஆட்சி அதற்கிடையில் எல்லோரும் தயாராகுங்கள் என் என் தம்பிங்களும் வந்து சேருங்கள் எல்லோரும் வாருங்கள் நினைவோம் நமக்கு இந்த வேற்றுமையை பிரிங்கள் அது வாங்க உறுதியாக நாம் அடுத்த ஆட்சி நம் ஆட்சி வந்த வேணா எனக்கு இந்த ஸ்டாலின் அவர்களின் கிட்ட முதலமைச்சர் தீமராக்கிய

நம்ம கூட்டணியில் ஆட்சி வரும் ஆறு மாதத்தில் நம்ம ஆட்சி வந்தவுடன் ஒரே மாதத்தில் இந்த திட்டத்தை நான் அறிவிப்ப ஒரு சோழ திட்டத்தை நான் அறிவிக்கிறேன்